தங்காக்கில் நடந்த சோகம். மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் விபத்தில் தாய் பலி. சொற்ப காயங்களுடன் உயிர் தப்பிய மகள். ஸ்பெயின் பிரஜையிடம் கொள்ளை, ஆடவன் ஒப்புக்கொண்டான். உலுபசுட்டில் 25 கிலோகிராம் ஆண் புலி பிடிபட்டது. சித்தியாவானில் வரி செலுத்தப்படாத 2 லட்சம் ரிங்கெட்டுக்கும் மேலான மதிப்பை கொண்ட மதுபானங்களை வைத்திருந்த பங்களாவில் சோதனை. 1991ஆம் ஆண்டின் EPF சட்டத்தின் கீழ் தேவைப்படும் ஊழியர்களுக்கு EPF தொகையை செலுத்த தவறும் முதலாளிகளுடன் அந்த நிறுவனம் எந்தவொரு சமரசமும் செய்து கொள்ளாது. முதலாளிகள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதை உறுதிப்படுத்துவதுடன் உறுப்பினர்களின் உரிமைகள் மற்றும் ஓய்வூதிய சேமிப்புகளை பாதுகாப்பதில் எப்போதும் உறுதியாக இருப்பதாக EPF வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 1991ஆம் ஆண்டு EPF சட்டத்தின் பிரிவு 43(2) மற்றும் பிரிவு 48(3) படி ஊழியர்களுக்கு சந்தா செலுத்தாவிட்டால் அதற்கு முதலாளிகள் முழு பொறுப்பேற்க வேண்டும். மேலும் தவறு செய்யும் முதலாளிகளுக்கு எதிராக குற்றவியல் மற்றும் சிவில் வழக்கு தொடருவதுடன் நிறுவன இயக்குநர்களுக்கு எதிரான பயண தடைகள், அத்துடன் பறிமுதல், சொத்து விற்பனை மற்றும் திவால் நடவடிக்கைகள் உள்ளிட்ட அமலாக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்று EPF தெரிவித்துள்ளது. இ-பேரோல் தளம், எம்ப்ளாயர் இன்டராக்டிவ் போர்ட்டல் EIP, மனிதவளத்துறை மற்றும் பெர்கேசோ சமூக பாதுகாப்பு அமைப்பு போன்ற பிற நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்த ஆய்வு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு முயற்சிகளை EPF அறிமுகப்படுத்தியுள்ளது. அதேவேளை EPF உறுப்பினர்கள் தங்கள் கணக்கு விவர அறிக்கைகளை எப்போதும் ஐ அக்கவுண்ட் விண்ணப்பம் மூலம் சரிபார்க்க வேண்டும் அல்லது ஓய்வூதிய ஆலோசனை அதிகாரியிடம் ஆலோசனை பெற வேண்டும் என்றும் EPF வலியுறுத்தியுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் global mega Deepavali expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் 3 இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
மலேசிய இந்து சங்கம் கோத்தாத்திங்கி பேரவையும் ஜலான் தஜுல் தமிழ் பள்ளியும் முதல் முறையாக இணைந்து மாணவர்களுக்கு இலவசமாக தேவார கையேடு வழங்கும் நிகழ்வு அண்மையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
அதோடு பள்ளியில் நடைபெற்ற கலைமகள் விழாவில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து நிகழ்ச்சியை மலேசிய இந்து சங்க கோத்தாத்திங்கி பேரவையின் தலைவர் சுப்பிரமணியம் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். அந்த நிகழ்வில் சுமார் 150 மாணவர்களுக்கு இலவசமாக தேவார கையேட்டையும் அவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியை ஸ்ரீவித்யா மினிமார்ட் உரிமையாளர் திரு சரவணன் வழிநடத்தி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். இக்கையேடு பள்ளியின் துணை தலைமை ஆசிரியரும் மற்றும் சமய ஆசிரியருமான திருமதி சாந்தி மேற்கொண்ட முயற்சியின் பலனாக உருவாக்கப்பட்டதாகும். இம்முயற்சியின் முக்கிய நோக்கம் மாணவர்கள் கல்வியிலும் ஆன்மீகத்திலும் சிறந்து விளங்கி நற்பண்புகள் கொண்ட குடிமக்களாக வளர்ச்சியடைய செய்வதாகும் என ஜலான் தஜுல் தமிழ் பள்ளியின் தலைமையாசிரியை திருமதி தேன்மொழி பரமசிவம் கூறினார்.
Dreaming of a getaway? Make it real with MH Holidays. Every booking gives you up to 30% savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with MH Holidays.
இவ்வாண்டு தீபாவளியை முன்னிட்டு சன்வே லெகோன் மற்றும் Sunway Lost World of Tambun ஆகியவை பிரகாசமாக ஜொலிக்கின்றன. பிரம்மாண்ட தீபாவளி கொண்டாட்டம் என்ற பெயரில் இப்பெருவிழா வரும் அக்டோபர் 15 முதல் 22 வரை நடைபெறுகிறது. மலேசியாவின் பன்முக கலாச்சாரத்தை கொண்டாடும் பாரம்பரியத்திற்கு ஏற்ப சன்வே கேளிக்கை பூங்கா ஒளியின் திருவிழாவை வண்ணங்களுடன், இசையுடன், குடும்ப மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் விதத்தில் இவ்வாண்டு மீண்டும் அனைவரையும் ஒரே குதூகலத்தில் இணைக்கிறது. விருந்தினர்கள் வண்ணமயமான கோல அலங்காரங்கள், இந்திய பாரம்பரிய நடனங்கள், இசை நிகழ்ச்சிகள் மற்றும் புகைப்பட மையங்கள் என தீபாவளியின் உற்சாகத்தை முழுமையாக அனுபவிக்கலாம்.
Deepavali திருநாள் கொண்டாட்டம். Make some noise for first ever.
குழந்தைகளும் குடும்பங்களும் சன்வே லகோன், சர்ஃப் பீச் மற்றும் தம்பூனில் பெட்டிங் ஜூவில் நேரத்தை செலவிடுவதோடு அவ்விரு கேளிக்கை மையங்களையும் சுற்றியுள்ள புகைப்படம் எடுக்கும் பகுதிகளிலும் ஏராளமான புகைப்படங்களை எடுக்கலாம். முக்கிய நிகழ்வாக அக்டோபர் 20ஆம் தேதி இரவு வானத்தை ஒளிர செய்யும் அற்புதமான வானவேடிக்கை நிகழ்ச்சியும் இரு பூங்காவிலும் நடைபெறுகிறது. ஒளி, கலாச்சாரம் மற்றும் ஒன்றுபட்ட மகிழ்ச்சியை பிரதிபலிக்கும் இந்த பெருவிழா வருடாந்திர நுழைவு அட்டைத்தார உறுப்பினர்களுக்கு இலவசமாகும். மேலும் தகவல்களுக்கு திரையில் காணும் அகப்பக்கங்களை வலம் வரலாம்.
வரி செலுத்தப்படாத 2 லட்சம் ரிங்கேட்டுக்கும் மேலான மதிப்பை கொண்ட மதுபானங்களை வைக்கும் கிடங்காக சித்தியாவானில் பயன்படுத்தப்பட்டு வந்த பங்களா ஒன்றில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். கம்போங் ஆச்சேவில் உள்ள அந்த பங்களாவில் மாலை 3 மணி அளவில் முதலாவது வட்டார மெரின் போலீஸ் கொமாண்டர் துணை கமிஷனர் ருஸ்லி சி அரி தலைமையிலான குழு அந்த சோதனையை மேற்கொண்டது. அப்போது டொயோட்டா ஐலக்ஸ் வாகனத்தை ஓட்டி வந்த ஆடவர் ஒருவர் அந்த பங்களாவுக்கு வந்து சேர்ந்தபோது அந்த வாகனத்திற்குள்ளும் மதுபானங்கள் இருந்த பல்வேறு போத்தல்களை கொண்ட பெட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அந்த பங்களா தனக்கு சொந்தமானது என ஒப்புக்கொண்ட அந்த ஆடவர் பின்னர் கைது செய்யப்பட்டார். அந்த பங்களாவுக்குள் இருந்த பெரிய அளவிலான மதுபானங்கள் அங்கிருந்த பெட்டிகளில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. மொத்தம் 344 பெட்டிகளில் 3882 போத்தல்களை கொண்ட பல்வேறு பெயர்களை கொண்ட 2846 லிட்டர் மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த சோதனையின் போது அந்த பங்களாவின் பாதுகாவலர் என நம்பப்படும் 24 வயதுடைய வியட்நாம் ஆடவரும் கைது செய்யப்பட்டதோடு மேல் விசாரணைக்காக 48 வயதுடைய வாகன ஓட்டுநரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என ருஸ்லி சி அரி தெரிவித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த பெண் ஒருவரிடம் கொள்ளையிட்ட குற்றச்சாட்டை மறுசுழற்சிக்கான உலோக பொருட்களை தேடும் ஆடவன் ஒருவன் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டான். நீதிபதி ஜுரைடா அபாஸ் முன்னிலையில் குற்றச்சாட்டை மொழிபெயர்ப்பாளர் வாசித்த போது அதனை 43 வயதுடைய அந்த ஆடவன் மறுக்கவில்லை. செப்டம்பர் 30ஆம் தேதி காலை மணி 6:15 அளவில் லோரோங் அபோ சைட்டில் உள்ள கிராண்ட் வேகா கிரியேட்டிவ் இடத்திற்கு முன் 26 வயதுடைய பெண்மணிக்கு சொந்தமான கைப்பையை கொள்ளையடித்ததாக குற்றவியல் சட்டத்தின் 392வது விதியின் கீழ் அவன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. 14 ஆண்டுகள் வரை சிறை, அபராதம் அல்லது பிரம்படி விதிக்கப்படும். குற்றம் சாட்டப்பட்ட நபர் வழக்கறிஞரை ஒருவரை நியமிக்கும் வகையில் இந்த வழக்கு விசாரணை நவம்பர் 12ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜூன் மாதம் முதல் தனது 11 வயது மகளை பாலியல் பலாத்காரம் செய்ததாக 10 குற்றச்சாட்டுகளை இன்று தொலு இந்தான் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஆடவர் ஒருவர் மறுத்தார். நீதிபதி நோர் அமீசா சைஃபுடின் முன்னிலையில் மொழிபெயர்ப்பாளரால் குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்ட பின்னர் 48 வயதான அந்த தனித்து வாழும் தந்தை குற்றத்தை மறுத்தார். இவ்வாண்டு ஜூன் 21 முதல் செப்டம்பர் 25ஆம் தேதி வரை ஹீலிர் பெராக்கின் லங்காப்பில் உள்ள கம்போங் அலோர் பாக்கோங்கில் உள்ள ஒரு வீட்டில் அந்த சிறுமியை 10 முறை பாலியல் பலாத்காரம் செய்ததாக அந்த நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 8 முதல் 30 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, 10 பிரம்படிகள் வரை தண்டனை விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் 376 3வது பிரிவின் கீழ் அந்த ஆடவர் மீது குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கும் இடையிலான உறவை கருத்தில் கொண்டு அரசாங்க துணை வழக்கறிஞர் DPP Anisa பைசோல் ஜாமீன் வழங்கவில்லை. ஆனால் நீதிமன்றம் தனது விருப்பப்படி செயல்பட முடிவு செய்தால் ஒரு குற்றச்சாட்டிற்கு ஒருவர் உத்தரவாதத்துடன் 5000 ரிங்கேட் ஜாமீன் வழங்க பரிந்துரைத்தார். ஒரு நபர் உத்தரவாதம் மற்றும் அரசு தரப்பு கோரிய கூடுதல் நிபந்தனைகளுடன் 50,000 ரிங்கேட் ஜாமீன் வழங்க நீதிமன்றம் அனுமதித்ததோடு இந்த வழக்கு டிசம்பர் 4ஆம் தேதி மீண்டும் மறுவாசிப்புக்காக செவிமடுக்கப்படும். நேற்று காலை ஜலான் சியாலாங் தங்காக் சாலையில் ஏற்பட்ட சாலை விபத்தில் தாய் ஒருவர் உயிரிழந்ததோடு அவருடன் பயணித்த 6 வயது மகள் சொற்ப காயங்களோடு உயிர் தப்பினார். லேசான காயங்களோடு உயிர் தப்பிய அச்சிறுமி தற்போது தங்காக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தாயும் மகளும் மோட்டாரில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது கார் ஒன்று அவர்களை லேசாக மோதியதென்றும் அதனால் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் சாலையோரம் சறுக்கி விழுந்தது என்று தங்காக் மாவட்ட போலீஸ் தலைமை அதிகாரி சூப்பரிண்டென்டன்ட் ரொஸ்லான் முகமது தாலிப் கூறினார். மோட்டார் சைக்கிள் ஓட்டிய பெண் சாலையில் கீழே விழுந்து நெஞ்சு மற்றும் தலைப்பகுதியில் கடுமையான காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். இவ்விபத்துக்கு தொடர்பான விசாரணை தொடர்வதாகவும் இது சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் ரொஸ்லான் கூறினார்.
Perak Global Mega Deepavali Expo 9லிருந்து 19 October வரை 11 நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட், பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க 100க்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
ஹுலுபொசோட் கம்போங் கெலோ கோக்கில் உடலில் கிளைகளைப் போல் தோற்றம் கண்ட 25 கிலோகிராம் ஆண் புலி ஒன்று நேற்று காலையில் வெற்றிகரமாக பிடிக்கப்பட்டது. அந்த கிராமத்தில் இந்த புலி நடமாட்டம் இருப்பது குறித்து அக்டோபர் 2ஆம் தேதியன்று தங்களுக்கு புகார் கிடைத்ததாக தெலங்கானு வனவிலங்கு மற்றும் பூங்காத்துறையான பிரகலித்தான் இயக்குனர் லூக்கியான் சியாங் கூறினார். இதனைத் தொடர்ந்து அந்த புலியை பிடிக்க அன்றைய தினமே பொறி வைக்கப்பட்டதால் மறுநாள் காலையில் அந்த புலி சிக்கியதாக லூக்கியான் சியாங் தெரிவித்தார். அந்த புலி கிராமவாசிகளின் 4 கால்நடைகளான 3 ஆடுகள் மற்றும் ஒரு பசுவையும் அடித்துக் கொன்றுள்ளது. இவ்வாண்டு தெலுங்கானாவில் பிடிப்பட்ட இரண்டாவது புலி இதுவாகும். ஆக கடைசியாக பிடிப்பட்ட டஹான் அரிமாவ் என்ற இந்த வகையான புலி இம்மாநிலத்தில் அபூர்வமாக காணக்கூடிய புலி வகை என்பதோடு அப்புலி மீண்டும் காட்டுப்பகுதியில் விடப்பட்டது.